Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் UAE அணிக்கு எதிரான போட்டியை புறக்கணிக்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்ட நிலையில் மைதானத்திற்கு வீரர்கள் தாமதமாக சென்றது தெரியவந்துள்ளது. அபுதாபியில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் வீரர்களிடம் இந்திய வீரர்கள் கை குலுக்காமல் சென்றனர். இதற்கு பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்தது. மேலும் போட்டியின் நடுவர் ஆண்டி பைக்ராஃப்டை நீக்க வேண்டும் என ICCயிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வலியுறுத்தியது. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் முடிவை ICC நிராகரித்தது. இதனால் UAE உடனான போட்டியை புறக்கணிக்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இதையடுத்து பாகிஸ்தான் வீரர்கள் தங்கள் அறையிலேயே இருக்குமாறு மைதானத்திற்கு செல்ல வேண்டாம் என்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உத்தரவிட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் போட்டியில் பங்கேற்க பாகிஸ்தான் வீரர்கள் தாமதமாக கிளம்பிச் சென்றனர். நடுவராக ஆண்டி பைக்ராஃப்ட் தொடர்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆசிய கோப்பை கிரிக்கெட் UAE அணிக்கு எதிரான போட்டியை புறக்கணிக்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்ட நிலையில் மைதானத்திற்கு வீரர்கள் தாமதமாக சென்றது தெரிய வந்துள்ளது. அபுதாபியில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் வீரர்களிடம் இந்திய வீரர்கள் கை குலுக்காமல் சென்றனர். இதற்கு பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்தது. மேலும் போட்டியின் நடுவர் ஆண்டி பைக்ராஃப்டை நீக்க வேண்டும் என ICCயிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வலியுறுத்தியது. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் முடிவை ICC நிராகரித்தது. இதனால் UAE உடனான போட்டியை புறக்கணிக்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இதையடுத்து பாகிஸ்தான் வீரர்கள் தங்கள் அறையிலேயே இருக்குமாறும் மைதானத்திற்கு செல்ல வேண்டாம் என்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உத்தரவிட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் போட்டியில் பங்கேற்க பாகிஸ்தான் வீரர்கள் தாமதமாக கிளம்பிச் சென்றனர். நடுவராக ஆண்டி பைக்ராஃப்ட் தொடர்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.